ஒட்டு காரி வடி வழகி முத்தாரம்மாள் வட்ட வட்ட ஒட்டு காரி வடி வழகி முத்தாரம்மா வராளம்மா தெருவிதியில் போடுங்கம்மா பொன்கோளவ தேரோடு நம்ம.
தேரோடும் நம்ம திருமணி ஊருக்குள்ள புதம்மா வாசலிலே கும்மியாட்டம் இன்னைக்கு தேரோடும் நம்ம திருமணி ஊருக்குள்ளே புதம்மா வாசலிலே கும்மியாட்டம்.
அத்தா சின்னஞ்சிறு பிள்ளை போல இருப்பவ சேது பதிய நாடு மேலச்சவ சின்னஞ்சிறு பிள்ளை போல இருப்பவ சேது பதிய நாடு மேலச்சவ தன்னை மறந்து தலை குளிச்ச தாயான எங்க புதமாளுக்கு தேரோடு போட் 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 போட்.
தேரோடும் நம்ம புதம்மா வாசலில் கும்மியாட்டம் இன்னைக்கு தேரோடும் நம்ம கோவில்பட்டி ஊருக்குள்ள கும்மியாட்டம்.
ஏ கொஞ்ச வயசில குழந்தையானவ கொள்ளிடங்காவிரி பக்கம் இருப்பவ கொஞ்ச வயசில குழந்தையானவ கொள்ளிடங்காவிரி பக்கம் இருப்பவ சஞ்சலத்தை தீர்த்து வப்பா சக்தி கொண்டவ புலமாளுக்கு தேரோ போட் போட்.
தேரோடும் நம்ம இருமணி ஊருக்குள்ள புதம்மா வாசலில் கும்மியாட்டம் இன்னைக்கு தேரோடும் நம்ம இருபொருணை ஊருக்குள்ள புதம்மா வாசலில் கும்மியாட்டம்.
அவ தீராத வினை தீர்த்து வைப்பா திரிசூலத்தை கையில் எடுப்பாள் தீராத வினை தீர்த்து வைப்பா திரிசூலமோ கையில் எடுப்பா.